அவங்க சொத்து தானே இப்போ நீ உக்காந்துருக்கிறீங்க.
உட்காந்து தான் இருக்கிற சாமி. என்னை துரத்தி விட்டுருந்தீங்கன்னா கூட
அந்த சொத்து யாரே சொத்து தானே, அந்த சொத்தை விட்டுட்டு நீ போ பார்க்கலாம்.
சாமி, நீ அப்போ என் பிள்ளை காலோட, நீ இப்போ கூட என் பிள்ளை கால் கொடு, நான் வெளியில போயிடுறேன் சாமி, கை காலோட சோட இடத்த விட்டு போட்டு.
பார்த்துக்கோ, குடிப்பா.
அந்த சொத்தை நாங்கள் திங்கவே இல்லை. ஆனால் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம்
இங்கே யாரு தான் திங்கிறா? என் மக்கள் எல்லாம் சொத்தை தின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. அவனும் கை கால் இருக்குது, போய் பொழப்புக்கு போகிறான்.
சாமி. அவங்க எல்லாம் தின்னுட்டு தானே இருக்கிறாங்க சாமி.
போ, எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இதுக்கு மேலே இந்த காலுக்கு சேதம் இல்லாத கருப்புசாமி நான் காப்பாற்றுறேன்டாப்பா.
நினச்சி எப்போ சாமி
நான் தான் காப்பாற்றுறேன்.
சரி சாமி, எனக்கு ஒரு உறுதி கொடு சாமி.
எனக்கு ரொம்ப உடம்பெல்லாம் சரியில்லாத போயிடுச்சு சாமி.
எத்தனை நாள் தான் ஆகும்?
அந்த கடைக்கு வியாபாரம் எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுத்துருங்க சாமி.
இதை காப்பாற்றுறதா இதை காப்பாற்றுறதா படிப்படியாக இரு, நான் முடிச்சு தரேன். வாப்பா. இளம்பிள்ளை இங்கே எங்கடா எனக்கு தலைப்பாக்குங்கடா. இளம்பிள்ளையா தாயே, தொட்டு கும்பிடு தாயே.
ஆமாம்.
இன்னைக்கு உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை வராஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஒரு தொழில் கேட்கணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கணுமே.
தொழிலுக்கும் தான் சாமி நிலத்து பிரச்சனை கொஞ்சம் இருக்குது.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி எத்தனையோ கோயில் குளத்துக்கு போயிருக்கிறீங்க, எங்கேயும் வேலைக்கு ஆகலை. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனையோ கோயில் குளத்துக்கும் வேண்டுதலை வச்சிருக்கிறீங்க. இருந்தாலும் கருப்பசாமி டேய் எனக்கு நூல் வேட்டி கொடுறா, எனக்கு பாலிஷ் நான் கட்டி இருக்கிறேன்டா, அதுதான் சொல்கிறேன். எனக்கு வேக்காடாக இருக்குது, அதனால் இப்படி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கிறேன்.
வேற இருக்குது குளிர் வெட்டி.
அதனால் கருப்பசாமி தொழில் அப்படின்னு பார்த்தாலும் மந்தம். அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் வாக்குவாதமும் நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் உட்டோர தோட்டக்கரை கொஞ்சம் எல்லாம் பிரச்சனை தலை விரிச்சு ஆடிட்டு இருக்குது. கையா கட்டுறீங்க, கடனாக வாங்கிட்டீங்க. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு சித்துளி பண்ணி கொடுத்துறேன். இன்னைக்கு கல்வி அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கல்வி இருந்திருக்கணும். படிப்புன்னு பார்த்தாலும் கம்மியாக இருந்திருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் சேர்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கணும்.
ஆமாம் சாமி.
சேர்க்கையில் பிரச்சனை வந்திருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு கடைசியாக பண்ணுற தப்பெல்லாம் பண்ணி விடுவான், கடைசியாக ஒன்றை மாட்ட விட்டுருவான். இந்த மாதிரி சூழ்நிலையும் இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஏழரை சனி நடக்குதப்பா, உனக்கு ஏழரை சனி நடக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு போக்குவரத்துல கொஞ்சம் பொறுத்து போகணும்பா. போக்குவரத்துல கொஞ்சம் பொறுத்து போகணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு, ஏய் என்னடா பண்றீங்க, தலைப்பாக்கு என்னடா இப்படி தலைப்பாக்கு?
தலைப்பாக்கு சாமி. ஆ, அவ்வளோ அவ்வளோதான் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு எத்தனையோ கர்ம வினை, எத்தனையோ பேர்த்துக்கு தான தர்மமும் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு பார்த்தாலும் இன்னைக்கு 2 மணி ஸ்தானம் வருது.
இது தம்பி
யாரு நல்லா நினச்சி பாரு ஐயா,
குடும்பத்தில் என்ன பெரியவங்களுக்கு பங்காளிங்க சித்தம்பரு பெரியவங்களுக்கு சின்ன மாமனார் பெரியவங்க.
அவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
சின்ன மாமனார் இருக்கிறாங்க.
ஆ, அதைத்தான் கேட்குறேன்.
அதை தான் சொல்கிறேன். 2 மனைவி ஸ்தானம் வருது, சுருட்டு எடுப்பா. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர்த்துக்கு நன்மை பண்றீங்க தாய, இன்னைக்கு உனக்கு தீமை தான் நினைக்கிறாங்க. யாருக்கு நீ உதவிறிய அவங்க தான் உனக்கு எதிரியா வர்றாங்க. இன்னைக்கு தின்னும் திங்காதியும் என்னை நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம கூட காலையில சாப்பிட்டுக்கலாம், பாவம் நம்ம சிரமப்படுறான்னு நீ பண்ணியா உனக்கு தான் அவன் துரோகம் பண்றாங்க. உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா பொய்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அப்படிதான்
இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மன உடைச்சல், பல கவலை.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு மாதவிடாய் பிரச்சனையும் இருக்குது தாய்.
ம்.
உடல் நல்லா கெட்டு போகுது, படுத்தாலும் தூக்கம் இல்லை, இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம் சாமி.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்துளி பண்ணி கொடுக்குறேன். இருந்தாலும் ஸ்தானம் 2 பையன் ஒரு பொண்ணு கணக்கு வருது,
ஆமாம் சாமி, ஒரு பையன் பொண்ணு தான்.
ஒன்று இறந்துருக்குது,
இல்லை
நல்லா நினச்சி பாரு, அதையும் சொல்லிடுறேன்.
இல்லை சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி 2.5 மாதம் இருந்து அபாசனம் ஆயிருக்கு, இருந்திருக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் கட்டுமனை 2 மனம் மாற்றிருக்கணும், 2 வீடு மாற்றிருக்கணும்.
ஆமாம் சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி விட்ட குறை தொட்ட குறை எங்கே போனாலும் நீ 4 பேர்த்துக்கு நல்லது நினச்சா அந்த 4 பேரும் உன்னை தீமை தான் பண்ணுறான். அதனால கருப்பசாமி இன்னைக்கு நம்ம மனம் உடைச்சல். இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணுமே,
ஆமா.
இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கணவன் சாணம்னு பார்த்தாலும் இருக்கக்கூடாது. கணவன் சாணம்னு பார்த்தாலும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அந்த கணவன் சாணம்னு பார்த்தாலும் துருமரணம் ஆயிட்டார். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு அவர் துருமரணம் ஆனாலும் இன்னைக்கு அந்த கட்டுமனையை இன்னைக்கு ஆராய்ஞ்சு சுற்றிட்டு தான் வர்றாரு. இன்னைக்கு யார் யார் உனக்கு தீமைன்னு பண்ணாலும் அந்த தெய்வம் இன்னைக்கு உனக்கு இருக்குது. இன்னைக்கு அவங்க தான் வந்து தலைக்கு வர்றது தலப்பா கூட உன்னை நவுத்தி விட்டுட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு பொண்ணாக இருந்தும் என் மக்கள் எல்லாம் இன்னைக்கு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு 4 பேர்த்த கௌரவமாக காப்பாற்றணும்னு ஒரு வீரப்பா இருக்கிற இன்னைக்கு எந்த ஒரு பங்க சொல்லுக்கும் இல்லாத வழிவகுத்து கொடுத்து யாருக்கும் ஒரு கெட்ட பேருக்கு வழி இல்லாத இன்னைக்கு காத்துட்டு இருக்கிற. இருந்தாலும் கருப்பசாமி பார்க்குறவங்களுக்கு அவளுக்கு என்ன அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மலை வர கருப்பசாமி நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்து உறுதுணையாக நிற்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையிலையும் ஆராய்ஞ்சு பார்த்தேன், உன் குல தெய்வமும் வரல.
ம்.
இன்னைக்கு ஒரு பெண் தெய்வம், அதே மாதிரி மீசக்காரன் நானும் இருக்கணும்,
ஆமாம் சாமி.
2 பேரும் இருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பாதிப்புலாம் தித்தலி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் நினைச்சா கை காலெல்லாம் மடிஞ்சு போகுது.
ஆமாம் சாமி, அப்படிதான் இருக்கு.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் ஒன்று நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தொழில் அமைச்சு கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி இவன் வச்ச ஒரு பொருள் கூட ஞாபகம் நைட்டு வச்சா காலையில் கேட்டால் எங்கே இருக்குதுன்னு தெரியலம்மா, ஞாபகப்படுத்தியாக இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம் சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி ரகுபதி யாராப்பா? ரகு யார் அவன்?
பங்காளி பையன்.
பங்காளி பையனோட எதுவும் சேரக்கூடாது. அவன் உனக்கு துரோகி. நீ பங்காளி பையங்கிற, அவன் உனக்கு துரோகியா இருக்கிறான்.
ஆமாம் சாமி.
அதனால கருப்பசாமி அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்து உறுதுணையாக நிற்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி போக்குவரத்தில் 2 ட்ரிப்பு கீழே விழுந்துட்டேன்.
ஆமாம் சாமி, வந்துட்டோம்.
அதை தான் சொல்கிறேன், இதுக்கு மேலே எங்கேயும் உழுவ மாட்றான். இருந்தாலும் கருப்பசாமி நான் காப்பாற்றுறேன். இன்னைக்கு ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு 20,000 சம்பளம் வர அளவுக்கு வழிவகுத்து கொடுத்துட்டா?
தொழில் தாங்க சாமி, வேலை இல்லை.
சாமி, அப்புறம் இந்த படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு சாமி. அந்த தொழில ஏதாச்சும்
கவர்மெண்ட் இந்த வேலைக்கு போறியா படம் நடிக்க போறியா?
அதுக்கு தான் பணம் கட்டியிருக்கிறாங்க, போயிட்டுருக்குறான்.
படத்துக்கு படம் பணம் 30,000 ரூபா பணம் கட்டியிருக்கிறாங்க சாமி படத்துக்கு.
ஏய் எல்லாம் இன்னைக்கு ஏமாத்துறானுங்கடா, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறானுங்கடா, ஏன்டா?
ஆ பாரு போகலாமா?
முன்னேற்றம் வளர்ச்சி வரும்னு சொல்லுங்க.
அந்த லைன்ல இங்க பார்த்து
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் அவன் இப்போ எது காசை திருப்பியும் கேட்குறான், இன்னும் ஒரு 70 ரூபா கேட்பானாட்டிருக்குது. 70,000 கேட்குறானா இல்லையா?
கேட்குறானா?
ஆ,
கேட்க ஆமான்னு சொல்லு.
நீ போய் நடிச்சுட்டு உன்னுடைய சம்பளத்தில் கழிச்சுக்கோ, நீ கடனை வாங்கி கொடுக்காத.
பலமா பேச. சரி.
தின்னு போடுவானுங்க, இன்னைக்கு ஏமாத்துறானுங்க. எத்தனையோ தண்டு கட்டி சின்ன பிள்ளைங்கள ஏமாற்றி பணத்தை பிடுங்குறானுங்க. அதனால் கருப்பசாமி எனக்குன்னு உழைப்புக்கு வருமானத்தை தரல, அதை நீ எடுத்துக்கோ, என்னை சேர்த்துக்கண்ண. இன்னைக்கு தாய் இருந்தோம் தகப்பன் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த ஒரு தாய் இன்னைக்கு எத்தனை கடனை கட்டும்? ஆ, அதனால் கருப்பசாமி நீ கொஞ்சம் பொறுத்துரு.
அக்கா பையன்தாங்க, உங்கள் பையன் தான்.
அதான் சொல்கிறேன், எத்தனை கடனை கட்டுவாங்க. இருந்தாலும் கருப்பசாமி நீ கொடுத்தீங்கனாலும் ஏமாந்துருவாங்க. இதோட நிறுத்தி வச்சுக்கோ, இதுக்கு மேலே கொடுக்காத. இருந்தாலும் கருப்பசாமி உன்னை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். அமைச்சு கொடுத்துட்டா எனக்கு என்ன பண்ணுவ?
சாமி ரெண்டு கடாய் ரெண்டு சிப்ப அரிசி எடுத்து கொடுத்துறேன் சாமி.
2 கடை 2 சிப்பு அரிசியா?
கேட்டே போட்டுக்கலாம்.
விளக்கத்தை சொல்லியா? சரி, அமைச்சு கொடுத்துடலாமா? ம். அதே மாதிரி கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். சத்தியம் பண்ணி கடா வெட்டுறியா? யார் என்ன யாரு அவன் கூட வந்தீங்க?
கை வைங்க மேலே கை.
சித்தியும் தான் வந்து.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த பாலகனுக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன், இது சத்தியம். அதே மாதிரி அமைச்சு கொடுத்தா கிடா வெட்டி எத்தனை கடா?
ரெண்டு கடை சாமி.
2 கடா வெட்டி அன்னதானம் பண்ணிடுறியா? சத்தியம் பண்ண.
நீங்களே பண்ணிடணும் போகிறோம்.
ஆ.
ஓ, நான் காப்பாற்றுறேன். இந்தா
வாங்கி வாங்கி நீ வாங்கி வாங்கி.
சாமி 5 வருஷமாக அந்த இடத்து பிரச்சனை தான் சாமி. இன்னைக்கு நாளைக்கு நினச்சிட்டு கிடக்குங்க.
நான் முடிச்சு தரேன், முடிச்சு கொடுத்துறேன், எந்த ஒரு பாதிப்பில்.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த பாலகம் பிரச்சனை முடிச்சு கொடுத்துட்டு நான் அமைச்சு கொடுத்தேன் தாயே.
ம். எவ்வளோ நாளைக்குள்ளே முடிச்சு தரேங்க சாமி?
நான் இப்போ இங்கே தான் உத்தரவு கொடுத்துருக்குறேன், நான் முடிச்சு தரேன்.
சரிங்க.
சாமி தராசு இங்கே போடலாங்களா அங்கே போடலாங்களா?
சரி. ம். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் கோரிமேடு,
ஆ கோரிமேடு யாருங்க?
கோரிமேடு
கோரிமேடு
கருப்பசாமி ஒன்று
வாங்க கோரிமேடு.
எங்கடா பத்திர வைப்பா. கோரிமேடு
ஓடி இப்படி நிற்கிறாங்க சார்.
செய்கிறேங்க.
இங்கே வாங்க, முன்னாடி இப்படி இல்லைங்க.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மங்களித்து கேட்க வந்திருக்கணும். யாரு மங்களித்து கேட்க வந்தீங்களா? தொட்டு கும்பிடுங்க. எங்க மாலை? 3 மாலை. விளக்கத்தை சொல்லியா?
ஆ சொல்லுங்க சார். இந்த வாரம் புதுசாக இப்போ தான் வந்தீங்களா? இந்த வாரம் தான் வந்தாங்களா சார் இங்கே?
நீ விளக்கம் சொல்லு, நான் எப்படி?
சரி, சாமி எழுந்திரிச்சு மாலை போட்டு போவார்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மங்களையும் அப்படின்னு பார்த்தாலும் தட்டு தடுமாறி போகுது. இருந்தாலும் கருப்பசாமி நீங்கள் பார்த்த பொண்ணு கூட இன்னைக்கு அது ஆகாத, கல்யாணம் ஆகாத கூட இருந்திருக்கும். நீங்கள் போய் நின்ன உடனே அது கல்யாணம் ஆகி போயிடும். கல்யாணம் அதான் எந்த பொண்ணுக்கு ஆகலையோ அங்கே நீ போனீங்கன்னா அதுக்கு முடிஞ்சிடும்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மனசில் ஒன்று நினச்சி அது முடிஞ்சு போச்சு.
என்ன கல்யாணம் பண்ண ஐடியா பண்ணீங்களா பொண்ணு இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ண ஐடியா பண்ணீங்களான்னு கேட்குறேன்.
மனசில் ஒரு பொண்ணை நினச்சிருந்துருக்கணுமாப்பா?
நீ மனசுல ஏதாவது நினைச்சியா?
அது எப்படி அம்மா கேட்டால் சொல்லுவாங்களா?
ஐயா தான் கேட்கணும், ஐயா தான் கேட்டு சொல்லணும்.
அப்போ என்னப்பா மனசில் நினச்சியான்னு தாய் பிள்ளைய கேட்டால் சொல்லுவானா எவனாச்சும்? அவன் முழிப்பானா முழிக்க மாட்டானா? அவன் மனசில் ஒன்று நினச்சான், அது நடக்கலை. உண்டா இல்லையாப்பா? நீ அவனை கேட்டால் எப்படி தாய் சொல்லுவான்? இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கிரகம் தள்ளி போயிட்டு இருக்குது. மங்களையம் அப்படின்னு பார்த்தாலும் நடக்கலை. இன்னைக்கு பார்த்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு 27 வயசு ஆகுதே. எத்தனை?
30 வயசு.
30 ஆகுது. அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் உடல்நல பாதிப்பு இல்லாத இருந்திருக்கணுமே, உடம்பு கெட்டிருக்கணுமாப்பா? கெட்டிருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி திருத்தொழி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுத்த இந்த மாலைக்கு வர கருப்பசாமி அழைச்சி மங்களித்து அமைச்சு கொடுத்துறேன். அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவா? கல்யாணத்தை பண்ணி வச்சா என்ன பண்ணுவ?
ஐயாவுக்கு என்ன வேணுமோ நாங்கள் கேட்டிங்கன்னா அது நாங்கள் செஞ்சு தரோம்.
என்ன சரின்னு சொல்லுங்க.
ஆளுக்கு அரை அரை பவுன் எடுத்து கொடு, இல்லை காக்கா பவுன் எடுத்து கொடு.
இல்லைப்பா, கட்டுமானம் பண்ணிக்க என்னால் முடிஞ்சது செய்கிறேன்.
அதை நீ சொல்லு புண்ண, நீ தான் பண்ண என்ன கேட்குறேங்கிற.
சொல்லுங்க.
என் மக்களுக்கு அரை அரை பவுன் எடுத்து கொடுன்னு நான் கேட்குறேன்.
என் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாருப்பா.
இருமா, இந்த உத்தரவு முடியுமா?
இதை முடிக்கணுமா வீட்டுக்காரரை பார்க்குறதா?
இந்த உத்தரவு முடிச்சு அடுத்த உத்தரவு கொடுங்க.
இதுக்கும் உத்தரவு வேணும்.
நான் தான் ஒவ்வொன்றா தான் முடிக்க முடியும்.
படிப்படியாக சொல்லுவாரு. இந்த உத்தரவு முடிங்க, அப்புறம் சொல்லுவாரு.
நான் இன்னும் உன் கட்டுமனையை ஆராய்ஞ்சு பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து முடிக்கணும். நீ பாட்டுக்கு இப்போ ஒரு கோரிக்கை சொல்லிட்டு உடனே ஒரு கோரிக்கை சொன்னால் எப்படி தாயா? ஃபஸ்ட்டு இந்த பாலகனுக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி கணவன் அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் உடல் நல ஸ்தானம் சரியில்லை. அதே மாதிரி கருப்பசாமி இந்த பாலகனுக்கு ராகு கேது நடக்குது, ஏழரை சனி நடக்குது.
இருக்குதப்பா, நீ முடிஞ்சிருச்சுங்கிற, இது நடக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் தங்கும் தடை ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் விரை செலவும் ஆயிருக்குது உனக்கு. இன்னைக்கா? இது வரைக்கும் விரைய செலவு ஆயிருக்கணும்பா, இந்த மாதிரி இருக்குது.
நடந்துட்டு லட்சக்கணக்காக இருக்கு.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்திலு பண்ணிடுறேன், எந்த ஒரு பாதிப்பில்லாத வலுவத்து கொடுத்துறேன். அதே மாதிரி கணவனுக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத காப்பாற்றுறேன்.
இன்னொரு பெரிய குழந்தை ஒன்று இருக்கு, எனக்கும் பெருசு.
பாடுறா,
சரி சாமி.
நான் ஃபஸ்ட்டு இந்த பாலகனுக்கு முடிச்சு கொடுத்துறேன். உனக்கு மங்களியத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுத்துறேன். அதுக்கு மேலே கருப்பசாமி வலுவத்து கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுத்துட்றேன்.
இவனுக்கும் பெரிய ஒருத்தன் இருக்கான்.
என்ன கல்யாணத்துக்கா?
கல்யாணம்
அப்புறம் எதுக்கு இவனை கூப்பிட்டு வந்த நீ?
அவன் வரல கூட.
நான் இந்த பாலகனுக்கு அமைச்சு கொடுத்துறேன், அடுத்தது தான் அவனுக்கு.
அவர் வர சொல்லுங்க, அவரே வர சொல்லுங்க. வந்தால் தான் மாலை வாங்கிட்டு வந்தால் தான் மாற்றி விட முடியும்.
மாலை வாங்கிட்டு வாப்பா, நான் அப்பா மாலையை மாற்றி கொடுத்தேன். நான் எதை தடாப்பா முடிக்கிறது?
சாமி இந்த வாரம் முடிங்க, அடுத்த வாரம் வாங்க.
கல்யாணம் வேணுமா, தொழில் வேணுமா, வீட்டுக்காரனுக்கு உடல்நல பாதிப்பை பார்க்கறதா, பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, எதை கேட்டாலும் ஒன்று தான் நடக்கும்.
இந்த வாரம் இதை வாங்கிக்கணும் உத்தரவு, அடுத்த வாரம் உனக்கு உத்தரவு வாங்கிக்கணும், அப்புறம் அடுத்த வாரம்
நீ ஒவ்வொன்றா தான் அமைச்சு கொடுக்க முடியும். அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்துளி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி மாலை வர கருப்பசாமி 9 மாதத்துல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், மங்களையும் அமைச்சு கொடுத்துறேன்.
என்ன பண்றீங்க?
அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவ?
கடா வெட்டி அன்னதானம் 25 ரூபா செலவு.
நீ எதையும் பேசக்கூடாதுப்பா, அவங்க பேசிட்டோம். என்ன தேவை பண்ணுவ? ஆ,
கடா வெட்டி விருந்து வச்சிடுறப்பா.
இப்போ என் மக்கா விருந்து வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றியா?
அந்த மாதிரி நான் வச்சு கொடுத்துட்றேன்.
சத்தியம் பண்ணு பண்ணு. அதே மாதிரி மலை வர கருப்பசாமி உத்தரவிட்டு 9 மாதத்துல இந்த பாலகனுக்கு ஒரு மங்களியத்தை அமைச்சு கொடுத்துட்றேன், இது சத்தியம். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னுடைய மங்களியத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நான் தித்தலி பண்ணி சீரும் சிறப்புமா எந்த ஒரு நோய் நொடி இல்லாத எந்த ஒரு பங்கு சொல்லு இல்லாத இந்த மாலை வர கருப்பாய் உன்னை காப்பாற்றி ஒரு துணையாக இருக்கும். விளக்கத்தை சொல்லியா? சரி. ரொம்ப மனசில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரா? சரி, வேடத்தாம்பட்டிப்பா.
வேடத்தாம்பட்டி யார் இருந்தாலும் சரி வாங்க, முன்னாடி வாங்க. வேடத்தாம்பட்டி.
உன்னை நான் சேலத்தாம்பட்டின்னு கூப்பிட்றேன்.
நான் தான் சாமி.
நீ புதையலுக்கு வந்திருக்கிறியா?
அதை விடு சாமி, சொல்லு சாமி.
ஆ, நீ வேடத்தாம்பட்டியாப்பா?
ஆமாம்.
தொட்டு கும்பிடுப்பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் குறைவு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அங்கும் பங்காளி கொஞ்சம் சலுப்பு சங்கட்டம் இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு சொப்பனமும் சரியில்லாத வந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி எந்த ஒரு பாதிப்பும் இல்லைப்பா. நல்லா தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன். வேற என்ன கேட்குற?
நம்ம பண்டிகையில் ஒரு விபத்து நடந்து போச்சு.
வேலத்தாம்பட்டி.
ம்,
அது அது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு
சரி சரி. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், கொஞ்சம் வேண்டாம்,
இல்லை, அண்ணன் வந்து கும்பத்தில் அதிகமாக சாமி கூப்பிட்டு இருந்துட்டாங்க. அடுத்த டைம் வந்து அது எடுக்கலாமா வேணாமா பொறுமையாக
அதான் சொல்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உப்பத்தண்ணும் தண்ணி குடிக்கிறோம். இன்னைக்கு வாய் இல்லாத பூச்சி உன்னையே இன்னைக்கு ஒரு மனம் உடைச்சலுக்கு ஆளாகிற சூழ்நிலையும் வந்திருக்கிறாரு. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன்.
எடுக்கலாமா?
நீ எடை உப்பத்தன்னவன் தண்ணி குடிக்கிறான், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிப்பான். உனக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன். உனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுக்குறேன். எந்த கஷ்ட நஷ்டமும் வராது. நீ மன தைரியமா இரு. அக்கினியில நான் விருந்தவன். உனக்கு நான் அக்கினியோட வந்து உன்னுடைய தலையில கவசத்தில் நான் இறங்கி நான் துணையாக இருக்கிறேன்டாப்பா.
சரி.
வேற எந்த ஒரு பாதிப்பும் வராது.
அதே கெட்ட பேர் ஆகி போச்சுங்க சாமி. இதில் உளுந்து கிடந்து அது கொஞ்சம் அடுத்த வருஷத்தில் வந்து அந்த பேரை காப்பாற்றி
நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். உனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்து காப்பாற்றுறேன்.
சரி.
எந்த ஒரு பங்கு சொல்லுக்கு ஆளாகாத அந்த கருப்பசாமி துணையாக இருந்து காப்பாற்றுறேன். விளக்கத்தை சொல்லியா? பணமரத்தப்பட்டி,
பனைமரத்தப்பட்டியில யார் வந்திருக்குது?
பணமரத்தப்பட்டிப்பா.
பனைமரத்தப்பட்டி.
கருப்பசாமி 1, கருப்பசாமி 2, கருப்பசாமி 3. சரி. பெருந்துறை.
பெருந்துறை இந்த வராங்க.
நல்ல நல்ல பொண்ணு வந்துச்சு, வேணாம் வேணான்னு ஒதுக்கி விட்டீங்க. ஆ, என்னப்பா நல்ல நல்ல இடமெல்லாம் வந்துச்சு, வேணான்னு கழிச்சில்ல விட்டீங்க.
அம்மா அந்த போகிற மாட்டேன்.
அப்படி ஒண்ணுமே வரல.
சாமி.
ம்
வர ஒதுங்கி கொஞ்சம் ஒதுங்கி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒதுங்க.
தள்ளி நில்லுதாயே.
அந்த சாமி உங்க பீடத்தை பார்க்கணும்.
வா வாடா கருப்பா, இஷ்ட தெய்வம் தானே, வாடா, இறங்கி வாடா, வந்து விளக்கத்தை சொல்லு, வா வா, தாமதப்படுத்தாத வா, என்னன்னு சொல்லு.
என் அடியானுக்கு
ஆ
இந்த அம்மா என்னோட சம்மதியில வந்து
ஆ ஆ
என்னோட அடியானுக்கு மாலையிட்டு பார்க்கணும்னு சொல்லி இந்த அம்மா வந்து கேக்குது, எனக்கு நல்ல வழி காட்டணும்.
ஆ ஆ நான் காட்டுறேன், காட்டுறதுனால தானே என் கட்டுமனைக்கு வந்திருக்கிற.
என்ற அடியானுக்கு ஒரு மாங்கிலி பிச்சை கொடுத்து இந்த மாலை விட்டு பார்க்க சொல்லி காலையில புடிச்சு கேட்டுட்டே உட்கார்ந்துருக்குதப்பா.
ஆ ஆ ஆ ஆ அதனால கருப்பசாமி நல்லபடியாக ஒரு மாங்கல்யத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தங்கும் தடை, விட்ட குறை தொட்ட குறை. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு ரெண்டு மனைவி யாருக்கு? உன் கட்டுமனையில் யாருக்குப்பா ரெண்டு மனைவி?
குடும்பத்தில் அம்மா உங்க குடும்பத்தில் ரெண்டு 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 சம்சாரம் யாருக்கு? உங்களுக்கு அப்பா சித்தப்பா பெரியப்பா
பூசாரி யாராப்பா? பூசாரி யாரு?
உங்களை தான் கேட்குறாரு, உங்களை தான் கேட்குறாரு.
யாரா பூசாரி? பூசாரி யாராப்பா?
பூசாரியே
ஆ
எங்க குலதெய்வத்துல
ஆ
எங்க பங்கு பங்காளி தான் பண்றாங்கப்பா.
ஆ
நாங்க கருப்புசாமி வந்திருக்கிறோம்.
அதை தாண்டா நான் கேட்குறேன்.
எங்க பங்காளி தான் பூசை பண்றாங்கப்பா.
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த அடியானுக்கு நல்லா சொல்லி தாட்டி விடுப்பா.
நான் நல்லா சொல்லி தாட்டி விடுறேன். அந்த பூஜை பண்ணுறப்ப வாய்க்கட்டு கட்டி பூஜை பண்ண சொல்ல. வாய்க்கட்டா பண்ணலையா? அவன் பண்ணுறதே சரியில்லையே. அவன் பூஜையை போட்டுக்கிட்டெல்லாம் பேசிட்டு இருக்கிறானே, அவனை வாய் பூட்டு போட்டு பூஜை பண்ண சொல்ல.
சாமி
இந்த கருப்பசாமி துணையாக இருக்கிறேன்.
சென்ற அடியானுக்கு எனக்கு மாலை விட்டு பாக்குறதுக்கு தான் பதில் கேட்டு இருக்கிறேன் நானு.
நீ கேட்டிருக்கிறதையே நீ உன் குளத்துலையும் இன்னைக்கு பூஜை பண்ணுறது சரியில்லை. வாய் துணி கட்டி பூஜை பண்ணு.
அதுல தான் தலங்கி நிக்குதா?
ஆமாம், நான் இதுக்குமே
சப்பா, அது எங்க குடும்பத்துல இல்லையே.
உன் குடும்பத்தில் தான்.
எங்க குடும்பத்துல நாங்க பூசை பண்ணலையப்பா.
அதனால யார் அது? மச்சாண்டார் பையன் யாரு? உன் பையன் தானே அது. ஆ அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக மங்களத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த ஒரு பாதிப்புலாம் வழிவகுத்து கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி அவனை இங்கே அழைச்சி வா, அவனுக்கு மாலையை சூட்டி.
சாமி நீங்க தான் அழைச்சிட்டு வரணும். நான் அவனை எங்கேயும் அழைச்சிட்டே போக முடியலையே.
அவன் சேர்ற செட்டே சரியில்லையே.
கூப்பிட்டா நீ போயிட்டு வா, என்னைய கூப்பிடாத.
ஆ ஆ அவன் செட்டு சரியில்லை. இருந்தாலும் கருப்பசாமி ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலையும் இருக்குது.
நீ தான் பார்த்து எனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கணும் சாமி.
போலீஸ் ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலையே இருக்குது. அதனால கருப்பசாமி நான் உன்னை படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்றேன். என் கட்டுமனைக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன். அமாவாசைக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்து இந்த மாளிகை வர கருப்பசாமி காப்பாற்றுறேன். வேற என்ன கேட்கணும்?
சாமி நான் இது கேட்கத்தான் வந்தேன்.
நான் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி அவனை வந்து விஷக்கடி தீன்ற சூழ்நிலையும் இருக்குது. விஷக்கடி தீன்றதும் இருக்குது. பார்த்து இருக்க சொல்லு.
சரி சாமி.
நீயும் பெருந்துறையா தாயே, நீயும் மங்களித்து கேட்க வந்திருக்கிறீங்களா? தொட்டு கும்பிடு. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னோட குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாராஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு எத்தனையோ இடத்துக்கு பொண்ணுக்கு போனாலும் ஆவாத பொண்ணு கூட ஆயிருது. நாங்கள் போய் கால் வைக்கிற நேரம்.
கொஞ்சம் அண்ணா தள்ளிக்கணும்.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு எதை எதையோ கேட்குறாங்க. இன்னைக்கு முன்ன விட்டு பின்னி எதோ சொல்கிறாங்க. இருந்தாலும் கருப்பசாமி மூர்த்தி துணி தேய்க்கிறாள் யாரு இருக்கிறாங்களே? துணி தேய்க்கிறவங்க யாரு?
நானும் பூசாரிங்க
அதான் சொல்கிறேன். அவங்ககிட்டயும் கொஞ்சம் ஏதோ தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டாம். அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அந்த பாலகனுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி மனசில் ஒன்று நினச்சிருந்துருப்பானே,
ஐயோ
அந்த பாலகனை அமைச்சு கொண்டாங்க. இருந்தாலும் கருப்பசாமி அவன் வெளிநாட்டில் இருக்கணும், வேலையில் இருக்கணும். அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அவனுக்கு நல்லபடியாக மங்களத்தை அமைச்சு கொடுத்துட்றான். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் காதல் திருமணம் அப்படிங்கிற இதுவும் வருது அவனுக்கு. அதான் சொல்கிறேன், காதல் திருமணம் பண்ணுற சூழ்நிலையும் அவனுக்கு வருது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நீயா பார்த்து பண்ணாலும் சரி, காதல் திருமணமாக பண்ணாலும் சரி, நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? நான் ஃபஸ்ட்டு அவனுக்கு மங்களத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி கருப்பசாமி வீட்டு பிரச்சனை இன்னும் ஒரு 11 மாதம் ஆகும். அதே மாதிரி வீடு ஏறியும் சண்டைக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல பேச வேண்டாம். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பழனி அப்படின்னு பார்த்தாலும் ஒரு வேண்டுதலை நம்ம வருஷமாக நிற்கித. பழனிக்கு வேண்டுதலை வச்சிருக்கிறீங்களா? இருக்குதா?
எதுனாலையும் மறந்துட்டு
காவடி எடுத்து ஆடுறேன்னு சொல்லி வேண்டுதலை வச்சிருக்கிறீங்களா? அதனால கருப்பசாமி திருத்தலை பண்ணிடுறேன், அதை வீட்டு பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்து இந்த மாலைக்கு வர கருப்பசாமி அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்து உறுதுணையாக நிற்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி தாய்க்கு வயிற்று வலி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. அதனால் தித்தலை பண்ணி கொடுத்துறேன். எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத, எந்த ஒரு பங்கு சொல்லு இல்லாத இந்த மாலைக்கு வர கருப்பசாமி அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்து உறுதுணையாக இருந்து காக்கிறதாய.
ஆனால் சரி பண்ணி கொடுத்துறேன்ப்பா, எந்த ஒரு பாதிப்பு வராதுப்பா இதுக்கு மேலே. சரி.
நான் தராசு நீயே போட்டுடலாமா?